ஹலோ, விநாயகர் சதுர்த்தி பூஜை மினி விலாக் பார்க்கலாமா? இந்த டைம் ஆஃப்டர்நூனே பூஜை பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ பிரசாதம்லாம் பண்ண டைம் இருக்காது, சிம்பிளாக பால் பழம் மட்டும் வச்சு பூஜை பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். பட் செல்வா வந்து நானும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன், நீ பிரசாதம் பண்ணுறேன்னா பண்ணுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நானும் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை அண்ட் சுண்டல் மட்டும் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணேன். சுண்டல் நிறைய டைம் பண்ணியிருக்கிறனால ஈஸியாக பண்ணிட்டேன். கொழுக்கட்டை மட்டும் எப்படி பண்ணுறது தெரில. ஸோ யூடியூப்ல எல்லாம் பார்த்து எப்படியோ பண்ணிட்டோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வேகிற டைமில் நானும் குளிச்சுட்டு பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நான் தனியாக விநாயகர் சிலையெல்லாம் வாங்கல, எங்கள் வீட்லேயே குட்டி வெளி விநாயகர் இருக்காரு. ஸோ அவரை வச்சு தான் பூஜை பண்ணோம். எனக்கு தெரிஞ்ச வேலை ரொம்ப சிம்பிளாக அலங்காரம் பண்ண அவருக்கு. அவரை பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தார் அந்த சிம்பிள் ஸ்வீட்டான அலங்காரத்தில். அதுக்கப்புறம் பிரசாதமாக பால், தேன், சுண்டல் அண்ட் கொழுக்கட்டை வச்சு தான் பூஜை பண்ணேன். அப்புறம் ஸ்லோகன் ஏதாச்சும் படிக்கலாம்னு சொல்லி சாட் ஜிபிடி கிட்ட கேட்டு கொஞ்சம் படித்தேன். பட் ப்ரொனன்சியேஷன்லாம் எனக்கு சரியாக தெரியல. ஸோ எப்படியோ கொஞ்சம் மட்டும் படிச்சுட்டு அப்புறம் எல்லாம் நல்லா ப்ரே பண்ணிட்டு ஓகே விநாயகர் பிரசாதம் சாப்பிட்டுட்டு இன்னும் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி பூஜை முடிச்சாச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிடுங்க. Bye guys.